வணக்கம். நாரில்லா உணவு நலம் தராது அப்படிங்கிறது இப்போ புது மொழியாங்க. இந்த நார் சத்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு. நம்ம அன்றாட உணவுல பயன்படுத்துகிற வெந்தயம் ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. இந்த வெந்தயத்தில் அவ்வளவு நார் சத்துக்கள் இருக்கு. அதை தாண்டி இந்த வெந்தயம் பல விஷயங்களை செஞ்சிட்டு இருக்குங்க. அதுல ஆரம்ப கட்ட சர்க்கரை நோயாளியா இருக்கவங்களுக்கு இந்த வெந்தயத்தை மட்டுமே லேசாக வறுத்து பொடி செஞ்சு 3 வேளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கிய ஒரு பங்கு வகிக்குதுங்க. அதை தாண்டி ரத்தத்தில் இருக்க கொழுப்புக்களை கட்டுப்படுத்துறது, உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறது, இந்த மாதிரி பலவிதமான வேலைகள் இந்த வெந்தயம் செய்யுதுங்க. இந்த வெந்தயத்தை நம்ம தாராளமாக தினந்தோறும் பயன்படுத்தலாம். இந்த காணொலிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.